அடுத்து இப்போ வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு மாநில தேர்தலை பேசிக்கிட்டே இருக்கும்போதே நீங்கள் இப்படி கூடி சுற்றி அங்கே நடந்தது வேலை வாய்ப்பின்மை, இங்கே வேலை வாய்ப்பின்மைன்னு இப்படி நம்ம எப்போவுமே ஒரு விஷயத்தவே சொல்கிறோம். யதார்த்தமாக நாம் இருக்கிறது இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய அரசுடைய நிலைமையை நம்ம வந்து கொஞ்சம் சில நேரங்களில் பார்க்கும்போது மக்கள் மனநிலை வேறு இருக்குது, மக்கள் படுகிற துன்பம் வேறையாக இருக்குது. அதாவது ஊர்காவல் படைங்கிற ஒரு மக்கள் சேவை செய்கிற ஒரு படை இருக்குது. அவர்களை வந்து நீங்கள் அரசுக்கு வேலைக்கு அமர்த்தினாலே மிகப்பெரிய ஒரு சம்பளம் கொடுக்கணும், வேலை வாய்ப்பை உருவாக்குனாலே அவங்களுக்கு ஊதியம் அதிகம் கொடுக்கணும். ஏற்கனவே உழைக்கிறாங்க. இதே அரசு அரசு வருவதற்கு முன்பாக சட்டமன்றத்தில் கேட்டாங்க, ஊர்காவல் படைக்கு நீங்கள் ஏன் அவங்கள மாற்றாந்தாய் மனப்பான்மையில் நினைக்கிறீங்க? நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னாங்க, நாங்கள் வந்தால் அவங்கள வந்து அங்கீகரிப்போம், ஊழியராக அரசு ஊழியராக அங்கீகரிப்போம், அவங்களுக்கு பிரதித்துவம் தருவோம் நாங்கள். அதனால் இந்த வேலை வாய்ப்புங்கிறது வந்து பொதுவாகவே நாடு முழுக்க வேலை வாய்ப்பினுடைய நெருக்கடிகள் இருக்குது. அதனால் நாம் அங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குன்னா
இல்ல, அது வந்து எலெக்ஷன்ல அதுதானே பேசுபொருளா இருக்கும். ஒவ்வொரு தேர்தல்லையும் வேலை வாய்ப்பின்மை தான் பேசுபொருளா இருக்கும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கடந்த இரண்டு ஆட்சிகள் முடிஞ்சு இப்ப மூன்றாவது ஆட்சியில எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். டபுள் இன்ஜின் சர்க்கார்னா கிடைக்கும்னு சொல்லப்பட்டது நடந்திருக்கா, நிறைவேறி இருக்காங்கிறது இயல்பான ஒரு பார்வை தானே.
இல்லை, அது அது வந்து மக்கள் மத்தியில் அது தொடர்ந்து அந்த பார்வையில் வந்து ஒரு எதிர்ப்பு மனநிலை கொஞ்சம் கூடிக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ இவங்க சொன்னது போல் காஷ்மீரில் வந்து இந்த சிறப்பு சட்டத்தை எடுத்த பின்பு ஏதோ பிஜேபிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்து அங்கே காணாமல் போன மாதிரி பேசுகிறாங்க. அதுதான் தப்பு. இப்போ நீங்கள் இங்கே உங்கள் கவுண்டிங்கில் இப்போ என்ன சொல்லுது பாருங்கள். அதாவது அங்கே வந்து இவ்வளோ வலு வலுமையாக கால் பதித்து பாரதிய ஜனதா முன்னேறிக்கிட்டு தானே இருக்குது. ஒட்டு மொத்தமாக அங்கே காணாமல் போன.